இன்றைக்கி நம்ம ரிலையன்ஸ் மார்ட்டு தான் போனோம். இது ஆரம்பித்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுதுன்னு சொல்கிறாங்க தஞ்சாவூரில். ஆனால் நான் இது வரைக்கும் போனதில்லை. வீடியோவில் பார்த்துருக்கேன். ரிலையன்ஸ் மார்ட்டுன்னே போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிம்பிள் மட்டும் போட்டு ஸ்மார்ட் பஜார்னு போட்டிருந்துச்சி. அங்கே நின்றுட்டு இருந்தவங்கள்ட்ட கேட்டேன், இது வந்து ரிலையன்ஸ் மார்ட்டான்னு கேட்டேன். ஆமாம் மேடம், உள்ளே போய் பாருங்கள், கப்பல் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இங்கெல்லாம் காலையில் வரணும், நைட்டு போகணும் மேடம் அப்படின்னாங்க. சரின்னு நம்மளும் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி உள்ளே வந்தாங்க. ரிலையன்ஸ் மார்ட் பற்றி நான் கேள்விப்பட்டதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிமார்ட் மாதிரி இருக்கும், ரேட்லாம் பயங்கர சீப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம எந்த மார்ட்டுக்குள்ளே போனாலும் ஃபஸ்ட்டு நம்ம ஐஸ்கிரீம் தான் வாங்குவோம். ஐஸ்கிரீம் வாங்கியாச்சு. எங்கேயுமே எனக்கு ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இங்கே ஐஸ்கிரீம் கூட எனக்கு பிடிக்கலங்க. கிறிஸ்மஸ் வர்றதுனால நிறைய கேக்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப பெரிய கடைன்னு சொல்ல முடியாதுங்க. ஒரே ஒரு ஃப்ளோர் மட்டும்தான், டவுன் ஃப்ளோர் மட்டும்தான். திருச்சி டிமார்ட் பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பொருள் சீப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பொருள் வெரைட்டிஸ்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் நான் இது வரைக்கும் திருச்சி டிமார்ட் போனதே இல்லை. கூடிய சீக்கிரம் போகணுன்னு நான் நினச்சிட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல எல்லா பொருளுமே வச்சுருக்காங்க. காய்கறி, பழம், மளிகை பொருள், ஸ்டேஷ்னரி ஐட்டம், பெட்ஷீட்டு, சில்வர் பாத்திரம், நட்ஸ் ஐட்டம்லாம் நல்லா சீப்பாக இருக்குங்க. இந்த மாதிரி கடைங்கள்லேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி நல்லாயிருக்கும். நான் ஈவினிங் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கிட்ட தான் போனேன். அப்போயே பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரே காலியாகவே இருந்துச்சு. அங்கே ஒருத்தவங்க சொன்னாங்க, ஒன்றாந்தேதியிலேருந்து அஞ்சு தேதிக்குள்ளேயே நிறைய பொருள் இங்கே சேல் ஆகிடும், சீக்கிரம் வந்து எடுத்துக்கணுன்ற மாதிரி சொன்னாங்க. முளை கட்டின ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சீப்பாக தாங்க இருந்துச்சு. ஒரு சின்ன பேக்கெட்டில் விற்கிறாங்க பதினஞ்சு ரூபா. இந்த டப்பி பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா. கொண்டக்கடலை, பயிறு, பட்டாணி இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. ஏதோ கீரைலாம் இருந்துச்சு. அதெல்லாம் என்ன கீரைன்னு எனக்கு தெரியல, எடுத்த இடத்துலே வச்சுட்டேன். பால், தயிர், வெண்ணெய், பன்னீர் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சுங்க. நிறைய பிராண்டும் இருந்துச்சு. ட்ரெஸ்ஸெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கலாம் சொல்ல முடியாது. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு வெரைட்டிஸ்லேயும் ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ், ஒரு மூணு பீஸ் அது மாதிரி செட்டு செட்டாக வச்சுருந்தாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் பார்க்கலான்னு பார்த்தா ஆனால் சைஸே கிடைக்கல. அங்கே ஒவ்வொரு இடத்துலையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன். ட்ரெஸ் கலெக்ஷன்லாம் பார்த்திங்கன்னா ஆவரேஜாக இருந்துச்சு. நம்ம காலையிலே போனோன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பிளேஸுங்க. குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் ஆளுக்கு ஒரு இடத்துல வேடிக்கை பார்த்துட்ருப்பாங்க. எதையாவது சாப்பிட வாங்கி கொடுத்துக்கிட்டு நல்லா நீட்டாக ஏசியில் இருந்துட்டு வரலாம். அங்கே பொம்மைக்கெலாம் பார்த்திங்கன்னா டிஷர்ட் போட்டிருந்தாங்க. பசங்களாம் அதை தொட்டு தொட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஷாப்லேயே பார்த்திங்கன்னா குழந்தைங்கள நம்ம வந்து ஃப்ரீயாக விடலாம். எந்த பயமுமே கிடையாது. எங்கேயும் போகவும் மாட்டாங்க.
அவங்களும் நல்லா ஆசையாக வேடிக்கை பார்த்து சுற்றி பார்ப்பாங்க. ரிலையன்ஸ் பஜாருக்கு ஃபேமிலியோடு போயிட்டு வாங்க. ஏர் கூலர்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்கன்னு. சூட்கேஸு, பேகு அப்படின்னு செட்டு செட்டாக வச்சுருந்தாங்க. நிலைக்கு போடுற மாலை அதெல்லாம் சீப்பாக தாங்க இருந்துச்சுங்க. இந்த ட்ரே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காலி ஆகிடுச்சு. ஒன்றாந்தேதியிலேருந்து அஞ்சாந்தேதி வரைக்கும் தான் அந்த பொருள்லாம் நம்ம பார்க்கலாமா. அடுத்த தடவை நம்ம ரெண்டாந்தேதியே போய் பார்ப்போம். பெட்ஷீட்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஆன்லைன்லலாம் நானூறுரூவாய்க்கு தான் வாங்கினேன். நானூறுரூவா சம்திங் தான் வாங்கினேன். நாலு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க. ஆனால் நல்லா உழைக்குது ஆன்லைனில். இந்த கடாய் இது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வெரைட்டிஸ்லாம் இல்லைங்க உங்களுக்கு. யூடியூப் ஆரம்பித்ததுலேருந்தே கிளாஸ் ஐட்டம் பக்கம் தான் என் கண்ணு அடிக்கடி போகும். இந்த பீங்காங் பவுல்லாம் நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சுங்க. கண்ணாடியில் கண்டெய்னர் பாக்ஸ் மாதிரிலாம் இருந்துச்சு. அதெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. அங்கே ஒரு பொண்ணு வராங்க பாருங்கள். அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு என்ன அடையாளம் தெரியல. அவங்க நம்ம சப்ஸ்கிரைபர்னு சொன்னாங்க. ரெண்டு மூணு தடவை சுற்றி சுற்றி வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. என்னடா இந்த பொண்ணு நம்மளே பார்க்குறாங்களேன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் வந்து கேட்டாங்க, இந்த வீடியோ எப்போக்கா போஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்க. மோஸ்ட்லி நாளைக்கு பண்ணிடுறேன்ப்பா அப்படின்னேன். அக்கா உங்களோட பெரிய ஃபேன் நான் அப்படின்னாங்க. ரொம்ப thank you சொன்னேன். நீங்கள் பேசுகிறதெல்லாம் அழகாக இருக்குது, உங்கள் வீடியோ நீட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்படியாப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா அப்படின்னு சொன்னேன். நீங்கள் தஞ்சாவூர் தானா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஆமாம்ப்பா தஞ்சாவூர் தான், இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். சரிங்கக்கா வாங்க வீட்டுக்கு, எங்கள் வீடு இங்கே பக்கம்தான் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு நாள் வரேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த பொண்ணு நம்மளை கண்டுபிடிச்சதில் நமக்கு ஒரு சந்தோஷம். உண்மையை சொல்லணுன்னா அந்த பொண்ணை பார்த்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த உலகத்தில் டக்குன்னு ஒருத்தவங்களை என்கரேஜ் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணு சின்ன பொண்ணாக இருந்தாலும் கடகடன்னு வந்து இது மாதிரிலாம் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த பொண்ணை மீட் பண்ணதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த கண்டெய்னர் பாக்ஸ் தாங்க சொன்னேன், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அப்புறம் கிளாஸ் ஐட்டம்லாம் பார்த்தேன், வெரைட்டிஸ் இல்லாதனால நான் எடுக்கலை. அதுக்கப்புறம் இந்த கிளாஸ் ஐட்டம் பார்த்தேன், பத்தொம்பது ரூபா தான் இது, நல்லா சீப்பாக தான் இருக்குது. மிளகு ஜீரகம் இது மாதிரிலாம் கொட்டி வச்சுக்கலாம், நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நிறைய ட்ரே காலியாகவே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸ்டவ்வுலாம் பார்த்தீங்கன்னா நல்லா சீப்பாக இருக்குங்க. கேஸ் ஸ்டவ் வந்து ரொம்ப சீப்பாக இருக்குது. சில்வர் ஐட்டம்லாம் பார்த்தேன் பாருங்கள், உண்மையிலே வந்து அந்தளவுக்கு குவாலிட்டியாலாம் இல்லைங்க. மாலில் போய் நீங்கள் ஒரு சொம்பு எடுத்தீங்கன்னா எண்ணூறுரூவா இருக்கும். ஆனால் அந்த எண்ணூறுரூவாய்க்குள்ள குவாலிட்டி அந்த பொருளில் இருக்கும். தொட்டுக்க கிண்ணமே பார்த்தீங்கன்னா இரநூறுபா போட்டிருந்துச்சு. நல்லா வெயிட்டாவோ குவாலிட்டியாவோ இல்லை, நை நேம்பலாக தான் இருந்துச்சு. பிளாஸ்டிக் வெரைட்டிஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. எனக்கு என்னமோ ரிலையன்ஸை கம்பேர் பண்ணும்போது மாலில் நல்லா இருக்க மாதிரி இருக்குங்க. மாலில் பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸும் அதிகமாக இருக்கும், குவாலிட்டியும் நல்லா இருக்குங்க. சில்வர் ஐட்டம் பொறுத்த வரைக்கும் எனக்கு குவாலிட்டி பிடிச்ச மாதிரி தெரியல. அடுத்த மாதம் ரெண்டாம் தேதியெலாம் போய் என்னென்ன பொருள் தான் அங்கே இருக்குதுன்னு பார்த்தே ஆகணுங்க. நான் உண்மையிலே ரிலையன்ஸ்குள்ளே போகும்போது நிறைய கனவோடு போனேன், நிறைய ஐட்டம்ஸ் வாங்கணுன்னு போனேன். ஆனால் நான் எதிர்பார்த்த அளவுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. தட்டுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேம்பலாக இருந்துச்சு. டம்ளர் பார்த்தேன், புண்ணியமூர்த்தியில் வந்து அதே டம்ளர் வாங்கினேன், அறுபத்தெட்டு ரூபா தான் போட்டிருந்துச்சி. ஆனால் நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு. இங்கே அதே டம்ளர் தான் எடுத்தேன், ஆனால் லேசியாக இருந்துச்சு, எழுபது ரூபா போட்டிருந்துச்சு. பிளாஸ்டிக் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க.
வெரைட்டிஸ் ஆனால் கம்மியாக இருந்துச்சு. டப்பர் வேறு செட்டு பாக்ஸ் இருக்குது பாருங்கள், அது மாதிரிலாம் பாக்ஸ் இருந்துச்சு. ஆனால் டப்பர் வேறு கிடையாது, அது சாதா தான். நல்லா இருந்துச்சு, அதுவும் நல்லா இருந்துச்சு. லிக்யூட்லாம் நிறைய ஆஃபர்னு சொன்னாங்க. அந்தளவுக்கு நமக்கு தெரியல. அந்தந்த செக்ஷனில் ஒரு ஒரு ஆள் போட்டிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்குங்க. எது ஆஃபர் பொருள் எது ஆஃபர் இல்லாத பொருள்னே நமக்கு தெரியவே இல்லை. ஃபைனலி நம்ம ரிலையன்ஸை சுற்றி பார்த்தது ஓகேவாக இருந்துச்சுங்க. உங்கள் ஊர் ரிலையன்ஸ் மார்ட்லலாம் பொருள் சீக்கிரமே தீந்துருமா, இல்லை ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டே இருப்பாங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். க்ளீனிங் லிக்யூட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. ஈவினிங் டைம் போகிறோம், நமக்கு டைமே பத்தாது, ரெண்டு ஃப்ளோர் மூணு ஃப்ளோர் இருக்கும் அப்படின்ற மாதிரி தாங்க நான் நினச்சேன். இங்கே வந்து பார்த்தா ஒரு ஃப்ளோர் தான் இருக்குது. கண்டிப்பாக ஆஃப் டேவே போகணும் நல்லா சுற்றி பார்க்கணுன்னா கூட. டாய்ஸ் வெரைட்டிலாம் நிறையா இருந்துச்சு. என்ன தான் இருந்தாலும் சில விஷயம்லாம் நமக்கு டக்கு டக்குன்னு பிடிச்சிரும். அது மாதிரி ஏன் என்ன மாதிரியே இருக்க பொம்மையை எடுத்து பார்த்து ஒரு போஸ்ட் கொடுத்தேன். நான் தஞ்சாவூரில் இருக்க ரிலையன்ஸ் மார்ட்டை தான் எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் தஞ்சாவூராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு வாட்டி போய் விசிட் பண்ணிவிட்டு வாங்க. ஃபேமிலியோடு போய் என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.